ஹாய் மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய தைத்திங்கள் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா வளமும் எல்லா நலனும் உங்கள் வீட்டில் நிறையணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க builder தரப்புலேருந்து. இந்த வீட்டை இன்னும் ஒரு 3 டேஸ், அதாவது இந்த வீக்கெண்டுக்குள்ளே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15, ஒரு 18க்குள்ளே வந்து புக் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வந்து ஏசி ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 82 லேக்ஸ் சொல்கிறாங்க, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. பட் இந்த ஃப்ரீ ஆஃபரும் சேர்த்து உங்களுக்கு வருங்க. இந்த ஃப்ரீ ஆஃபர் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து ரேட்லேயே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இன்னும் ஏன் தயங்குறீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஆஃபர் தான் உங்களுக்கு வந்து. இது வந்து இருக்கிறது வந்து ஒரு யூனிட் தான் இருக்குது. மிச்சம் ஒரு யூனிட் வந்து புக் பண்ணிட்டாங்க, இதே ஆஃபரில் புக் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பக்காவான ஒரு ஆஃபர் தாங்க. A2Z சேனல்லேருந்து பார்த்துட்டு வந்து தான் இது வந்து புக் பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா இந்த ஆஃபரை உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ நீங்கள் வந்து சொல்லாமல் வந்து புக் பண்ணீங்கனாலும் இந்த ஆஃபர் கிடைக்காதுங்க. ஸோ புக் பண்ணும்போது A2Z market சேனல்லேருந்து பார்த்துட்டு வந்து புக் பண்ணுறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து builder தரப்புலேருந்து இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு அவைல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா நானே வந்து இந்த வீட்டை கூட்டு வந்து காமிச்சு உங்களுக்கு வந்து அந்த ஆஃபரும் சேர்த்து வாங்கி கொடுத்துருவேங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you, bye.